இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை யாக்கோபு அதிகாரம் நான்கு வசனம் பத்து. கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். பிரியமானவர்களே, உங்களை எல்லாரும் மட்டம் தட்டி பேசுறாங்களா? கவலைப்படாதீங்க. இன்னும் அதிகமாய் உங்களை தாழ்த்துங்க. எந்த அளவிற்கு தேவ சமூகத்தில் உங்களை நீங்க தாழ்த்துறீங்களோ அந்த அளவிற்கு கர்த்தர் உங்களை உயர்த்துவார். வில்லியம் கேரி என்ற தேவ மனிதர் தன்னுடைய வாழ்க்கையில தன்னை தாழ்த்தினதுனால அவர் உயர்த்தப்பட்டார். அவர் நாற்பது மொழிகளுக்கு மேலாக பைபிளை மொழிபெயர்ப்பு செய்தவராம். சாதாரணமான ஒரு செருப்பு தைக்கிற கூலி தொழிலாளி தான் இந்த வில்லியம் கேரி என்ற தேவ மனிதர். பிரியமானவர்களே, அதிகமாக அவர் ஜெபிப்பாராம். இந்தியாவையே தெரியாத அவருக்கு ஆண்டவர் சொன்னாராம், இந்தியா தேசத்தை ஒரு எழுப்புதலை நான் தரப்போகிறேன், இந்த இந்தியாவுக்காக நீ ஜெபிக்கணும் அப்படின்ட்டு. வீடுகளில் அப்புறம் அவர் ஒர்க் பண்ற அந்த செருப்பு தைக்கிற இடத்துலலாம் இந்தியாவோட மேப்பை வைத்து கொண்டு ஜெபித்து கொண்டே இருப்பாராம். இப்படிப்பட்ட நபரை தான் ஆண்டவர் இந்தியா தேசத்தின் எழுப்புதலுக்காக இந்தியாவிற்கு அனுப்பினாராம். பிரியமானவர்களே, ஒரு நாள் இந்த வில்லியம் கேரியை பெருமைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபங்க்ஷன்ல வில்லியம் கேரியை பிடிக்காத ஒரு நபர் ஃபர்ஸ்ட் பேச வந்தாராம். ஆரம்பத்துல இப்படியாக வில்லியம் கேரியை குறித்து ரொம்ப பெருமையாக அவர் பேசிட்டு கடைசியில வில்லியம் கேரியை மட்டப்படுத்தி பேசணும் அப்படின்ட்டு இந்த வில்லியம் கேரி ஷூ கம்பெனி, ஷூக்களை எல்லாம் ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் உருவாக்குகிறவர், அதை மேனுஃபேக்சர் பண்றவர் அப்படின்னு சொல்லி அவரை கொஞ்சம் மட்டம் தட்டி பேசி எப்படியோ தன்னுடைய பேச்சை அவர் நிப்பாட்டினாராம். அடுத்ததாக வில்லியம் கேரி பேசுறதுக்காக அவர் அழைக்கப்பட்டார். வில்லியம் கேரி ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் வந்தவங்களுக்கு எல்லாம் thanks சொல்லிட்டு அந்த மட்டம் தட்டி பேசின அந்த நபரை பார்த்து சொன்னாராம், அன்பு நண்பரே, நான் ஷூ மேனுஃபேக்சர் பண்றவர் கிடையாது, ஷூக்களை எல்லாம் உருவாக்குகிறவர் கிடையாது. நான் வேலை செய்தது பிஞ்சு போன ஸ்லிப்பர்ஸ் ஷூவை எல்லாம் தைக்கிறது தான் என்னுடைய வேலை அப்படின்னு சொல்லி இன்னும் அவரை எல்லாருக்கும் முன்பாக தாழ்த்தினாராம். இந்த தாழ்மையை பார்த்த ஆண்டவர் வில்லியம் கேரியை வல்லமையாக பயன்படுத்தினாராம், மேன்மைப்படுத்தினாராம். பிரியமானவர்களே, உங்க குடும்பத்துல உங்க வீட்டில் இருக்கிற நபர்களே உங்களை மட்டப்படுத்தி பேசலாம். ஒருவேளை உங்க கணவர் உங்களை மட்டப்படுத்தி பேசலாம். நீங்க ஒர்க் பண்ற பிளேஸ்ல உங்க மேனேஜர் உங்களை மட்டப்படுத்தி பேசலாம். கவலைப்படாதீங்க.
இன்னும் உங்களை தாழ்த்துங்க, கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். கர்த்தருடைய கண்கள் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறது. எந்த அளவிற்கு உங்களை நீங்க தாழ்த்துகிறீங்களோ அந்த அளவிற்கு மேன்மைப்படுத்தப்படுவீர்கள். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகள் எந்த இடத்துல மட்டம் தட்டி பேசுகிறார்களோ, எந்த இடத்துல ஆண்டவரை அற்பமா எண்ணப்படுகிறார்களோ, அந்த இடத்துல கர்த்தர் இவர்கள் தலையை நிமிர பண்ணுவீராக, உயர்த்துவீராக, மேன்மைப்படுத்துவீராக. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். ஜெபியுங்க, தாழ்மைப்படுங்க. தேவ சமூகத்துல நான் ஒன்றும் இல்லை, உங்களையே ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை எல்லாருக்கும் முன்பாக மேன்மைப்படுத்துவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.